Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவு தாங்க. கிடாரி கன்று இருக்குங்க, இரண்டாம் ஈத்துங்க, வெள்ளிக்கிழமை இருக்குங்க. இப்போ கன்று இன்று பார்த்தீங்கன்னாங்க ஒரு ஆஃப் அன் அவர் தாங்க ஆகுது, இன்னும் நஞ்சு கூட போடலைங்க. இப்போ கன்று போட்ட உடனே அந்த வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாங்க பதினோரு லிட்டர் வந்திருக்குங்க. ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வந்திருக்குங்க. இந்த ஈத்துக்கு ஒரு ரெண்டு லிட்டர் கன்ஃபார்மாக கூடுங்க. நம்ம அதே பதினோரு லிட்டர் நம்ம கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டிற்கும் சுழி சுத்தங்க, கன்றுக்கும் சுழி சுத்தம் நண்பர்களே. மாடு பாருங்க, அருமையான மாடுங்க, நல்லா போடி மொட்டைங்க. பாருங்க, கன்றுக்கும் சுழி காமிச்சிருப்பாங்க. காம்பளம் பாருங்க, அருமையான காம்பளங்க. நாலு காம்பு அச்சு வத்தாப்புல அருமையான காம்புங்க. பூங்காம்புங்க. குணமுனா அருமையான குணமுனாங்க. சின்ன குழந்தைங்க கூட கறந்துக்கலாம் நண்பர்களே, அந்த மாதிரி தாங்க இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாக்கி வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே நாற்பத்தி ஏழாயிரம் மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். நாற்பத்தி ஏழாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் என்ன பண்ண அனுசரிச்சு கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் நண்பர்களே. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரிச்சு வாங்கிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.